மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலி குளோபல் வில்லேஜஸ் ப்ரொடக்ஷனில் ஒன் மோர் நியூ சீரியலுடைய ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சில மாற்றங்களுமே நடந்திருக்கு. Because பூஜை எப்போ பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அண்ட் தர்ஷனா தான் ஹீரோயின்ஸாக இருந்தாங்க. பட் இன்னைக்கு ப்ரோமோ வரும்போது தர்ஷனாக்கு பதிலாக அங்கே அன்ஷி சாரி நக்ஷத்ரா இருக்காங்க. ஒருவேளை அவங்களும் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்களான்றது தெரியல. ஏன்னா எனக்கு வந்து ஸ்டார்டிங்ல அப்டேட் கிடைக்கும் போதே அவங்களும் ரெண்டு பேருமே வந்து ஒரே ஃபேமிலி, அதாவது ரெண்டு மருமகள்கள் அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்ஸ் கிடைச்சிச்சு. ஸோ மேபி ஏதாவது சேஞ்சஸ் நடந்திருக்கும் போல. ஏன்னா தர்ஷனா வந்து இப்போ கூட குளோபல் வில்லேஜஸ் ப்ரொடக்ஷனுடைய ஒரு நியூ வெப் சீரிஸ்ல வந்து மெயின் லீடா பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதுக்கான ஷூட் எல்லாம் எப்பயும் முடிஞ்சிடுச்சு. அண்ட் ஒருவேளை தர்ஷனா வந்து இதுல வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா ஒன்ஸ் அகைன் நம்மளுக்கு பிடிச்ச ஒரு காம்போ சரஸ்வதி அண்ட் வசு, தமிழும் சரஸ்வதியும்னா நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி மருமகள்களாக வந்து அவங்க இருந்திருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த சீரியல்ல இருந்து குவிட் ஆகி போயிட்டாங்க தர்ஷனா. நிஜமாவே நக்ஷத்ரா வந்து ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸாக தான் இருந்துச்சு. Because அவங்கள வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. நம்ம சீரியலில் எங்கேயுமே ரிவீலுமே ஆகலை இவ்வளோ நாளாக. ஏன்னா நம்ம வந்து அன்ஷிதா தர்ஷனானே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோமா. ப்ரோமோ பார்த்ததும் செம்ம ஷாக்கு. அண்ட் இந்த ஸ்டோரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மருமகள்களுடைய கதை. ஒரே வீட்லயே இருக்க ரெண்டு மருமகள்கள் பாசமா இருக்காங்க, அக்கா தங்கையா அந்த பாண்டோட இருக்காங்க. ரெண்டு பேர் பேருமே வந்து பாத்தீங்கன்னா அழகு தான், அழகு மலர், அழகு மதி சொல்லிட்டு தான் அவங்களுடைய நேம்ஸ் தான் வந்து டைட்டிலர் நேமா வச்சிருக்காங்க, அழகோ அழகு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியும், இன்னொரு ஹீரோ வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸர் நம்ம பிரேம் வந்து நீ நான் காதலுக்கு பிறகு ஒன் செகண்ட் COMEBACK கொடுக்குறாங்க விஜய் டிவிலேயே. ஸோ கண்டிப்பா பிரைம் டைம் ஸ்லாட்ல லான்ச் ஆக இருக்கு இந்த சீரியல். ஸோ என்ன ஸ்லாட்டா இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. ஒன் செகண்ட் COMEBACK கொடுக்குறாங்க செல்லம்மாக்கு பிறகு அன்ஷிதாவும், தமிழும் சரஸ்வதிக்கு பிறகு நக்ஷத்ராவும். கரண்டா அயனார் துணை அண்ட் மகாநதி இந்த ரெண்டு சீரியல்ஸோட சேர்ந்து இந்த சீரியலும் வந்து ஜாயின் ஆகியிருக்கு. அண்ட் மூணு சீரியலுக்குமே வந்து ரைட்டர் நம்ம பிரியா தம்பி மேம் தான். அண்ட் மகாநதியை தொடர்ந்து ஒன் செகண்ட் பிரவீன் பன்னட் சார் ரெண்டு சீரியல்ஸா அட் ஏ டைம்ல டைரக்ட் பண்ண இருக்காரு. பிக் பாஸ் ரீப்ளேஸ்மெண்ட்டா இந்த ரெண்டு சீரியல்ஸ், அதாவது அழகே அழகு அண்ட் சுட்டும் விழி சுடரே வந்து லான்ச் ஆகும். இது இல்லாம இன்னும் ரெண்டு சீரியல்ஸ், ஒன்னு விகடனுடைய நியூ ப்ராஜெக்ட், இன்னொன்று வந்துட்டு நம்ம விஜய் டிவிலேயே ஒரு ரீசெண்டாக எண்டான ஒரு சீரியலோடைய production house new serial produce பண்றாங்க. அந்த சீரியல் கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப நாளைக்கு பிறகு நமக்கு ஒரு பரிச்சயமான ஒரு ஆக்டர் வந்து COMEBACK கொடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ஒன்ஸ் அது ரிலேட்டடாக கன்ஃபார்ம்ட் அப்டேட் கிடைச்சா உங்க கூட ஷேர் பண்றேன். ஸோ அழகே அழகு இந்த ப்ரோமோ பார்த்தீங்களா, எப்படி இருந்துச்சு அண்ட் உங்களோட ஒப்பீனியன்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன டைம் ஸ்லாட்டாக இருக்கும்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட் கிடைச்சதும் ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.